வணக்கம், இது உங்கள் black sea. Subha devi namtamilar கட்சியை சார்ந்தவங்க, தஞ்சாவூர் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு சின்ன பொறுப்புல இருந்திருப்பாங்க. இரண்டு நாட்கள் முன்னாடி வந்து அவங்க ஒரு பெரிய அறிக்கை ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் எழுதிட்டு அந்த கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எவ்வாறான அவதூறுகள், ஆபாச தாக்குதல்கள் அவங்க கட்சியில இருந்தே வந்து ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்க அந்த கட்சியில போய் ஏன் சேர்ந்தாங்க, இப்ப ஏன் விலகுனாங்க, எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். Subha devi அவங்களுடைய அந்த நாலு பக்க ட்விட்டர் ரைட்டப் பார்க்கும்போது, அதுக்கப்புறம் கீழேயுமே ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடிஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் அப்புறம் தமிழ் ஈழத்து மேல பிரபாகரன் அவர்கள் மேல எல்லாம் கூட ரொம்பவே பற்று இருந்திருக்கு. அதனாலதான் பிரபாகரனின் மறு உருவம் seeman அப்படின்னு நினைச்சிட்டு போய் தான் நம்பி ஏமாந்து சேர்ந்த கட்சி தான் நாதக அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அந்த கட்சியில பலவாறான விஷயங்கள் அவங்க சேர்ந்த நாள்ல இருந்தே இருந்துட்டு இருந்தாலும் அவங்க பல்ல கடிச்சிட்டு பயணிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்க முடியுது. அதாவது எந்த விஷயத்திலுமே அவங்க தலையிடல, தலையிட்டு தீர்க்க வேண்டிய விஷயத்திலையும் த தலையிடல. அதாவது பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களா இருக்கட்டும், எல் எதுலயுமே அவங்க வந்து கமெண்ட்ஸ் கூட பாஸ் பண்ணியோ இல்ல தப்புப்பா அப்படின்னு கூட அவங்க எங்கேயுமே பேசல. அது ஒரு புறம் வைக்க, இன்னொரு ப புறம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவன் அவன் வந்து அவன் அவன் ரேஞ்சுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு திரள்நிதியோ ஒரு ஆட்டையை போடுறதோ போட்டுட்டு செட்டில் ஆயிட்டு இருக்கும்போது, காரு பங்களா அப்படின்னு செட்டில் ஆயிட்டு இருக்கும்போது இவங்க அந்த மாதிரி எந்த விஷயத்துலயுமே வந்து செய்யல, தலையிடல அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய மனசாட்சிக்கு அவங்க வந்து சரியா நடந்துட்டு இருந்திருக்காங்க. அதாவது பேப்பர் போட்டுட்டு வர்றதுக்கு நாளுக்கு முந்தின நாள் வர, ஆஹ் எனக்கு நாதக வேணாம் இந்த ரைட்டை எழுதுனாங்க இல்லையா, இதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இவங்க யாருக்கிட்ட எல்லாம் என்னென்ன கமிட்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்களோ, அதாவது ஒரு யாரோ ஒரு முதியவருக்கு வந்து வீடு கட்டி தரணும் அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க போல, அதை கூட அவங்க செஞ்சு முடிச்சுட்டு தான் அந்த அந்த திருப்தியோட தான் நான் வந்து வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரியான ட்வீட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதுல இருந்து இவங்களுக்கு ஒரு கொள்கை இருந்திருக்கு, கோட்பாடு இருந்திருந்திருக்கு, அது அந்த நாத்தாக்கால இருக்குன்னு நம்பி போய் ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பெண்ணியம், அப்புறம் சாதிய பாகுபாடு, அது வந்து சுழி அளவு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுழி அளவு அப்படின்னா நம்ம எதுவுமே எழுதுறதுக்கு முன்னாடி வந்து ஆஹ் பிள்ளையார் சுழி இல்லைன்னா முருகன் சுழி போடுவோம்ல, அந்த அளவுக்கு சும்மா பேருக்கு போட்டுட்டு ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு பேருக்கு தான் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு அப்படின்னா, அங்க உள்ள மாவட்ட மா செயலாளர்கள் அவங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அறத்துக்கு புறம்பான ஒவ்வாத விஷயங்களை அப்புறம் மிக கேவலமான இழிவான செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம லிஸ்ட்னு எடுத்தோம்னா நிறைய எடுக்கலாம். என்னோட ஞாபகத்துல இருந்து நான் சொல்றேன். ஒருவேளை பாக்கியராஜ் அவங்க கட்சிக்குள்ளே இருந்துட்டு அவங்க கட்சி திரள்நிதியே ஆட்டையை போட்டுட்டு அந்நியார்கிட்ட கொட்டு வாங்கிட்டு இப்ப கட்சியை விட்டு ஓரமா ஒதுங்கி இருக்கதா இருக்கட்டும், seeman அவரை காப்பாத்திட்டு இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா பெருசா கட்சிக்குள்ள வந்து முன்ன மாதிரி தலையீடு இல்லை, அதனால அந்த ஆட்டையை போட்டதா இருக்கலாம். இல்ல இடும்பாவன் வந்து கண் ஆபரேஷன் சொல்லிட்டு ஆட்டையை போட்டதா இருக்கலாம். இல்லாட்டினா ரீசெண்டா அந்த யூரோப்லயோ கனடாலயோ இருந்து ஒரு ஈழ தமிழ் பெண் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க இல்லையா, சாட்டை துரைமுருகன் வந்து அவங்க கிட்ட காசு ஆட்டையை போட்டுட்டான், ஏமாத்திட்டான், அதுக்கப்புறம் வந்து அவனுடைய மனைவி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே வந்து உடல் சுரண்டல் பண்ண முயற்சி செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா. அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் சீமான்ட்ட கொடுத்ததுதான் அவங்க செஞ்ச பெரிய தப்பு. சரி, அதை விடுங்க, அதுவா இருக்கலாம். இல்லாட்டினா திரள் நிதி அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் வரும்போது சாட்டைக்கு ஒரு காரு, காளியமகாக்கு ஒரு காரு, அதுக்கப்புறம் அண்ணனுக்கு, அண்ணன் ஒய்ஃபுக்கு, அண்ணனுக்கு இன்னொரு காரு அப்படின்னு சொத்துக்கள் வந்து பெருக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுல வந்து எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை, அதாவது கட்சிக்காக பயன்படுத்தினதாக எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டா இருக்கலாம். இல்லாட்டினா ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு ஆபாசமா வந்து மத்தவங்களை எழுதுறதா இருக்கட்டும், பெண்களை, குடும்ப பெண்களை சித்தரிச்சு கேவலமா பேசுறதா இருக்கட்டும், உதயநிதி அவர்களுடைய மனைவி கிருத்திகாவை பேசினதா இருக்கட்டும், இல்ல கனிமொழியா அவர்களை பேசினதா இருக்கட்டும், இல்ல கலைஞரோட குடும்பத்தினரை பேசினதா இருக்கட்டும், இல்ல அதுக்கும் முன்னாடி போனீங்க அப்படின்னா வந்துட்டு ஆஹ் பெரியார் மணியம்மை அவர்களை பேசினதா இருக்கட்டும், இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. இது அரசியலுக்கு தேவையில்லாத விஷயம், இது எப்படி தமிழ் ஈழத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். இல்ல தமிழ் தேசியம், தனி தமிழ்நாடு அப்படின்னு கோர்ன பெரியார் மணியம்மையே வந்து இவங்க தப்பா பேசுறாங்களே அப்படின்னு அவங்க நினைச்சிருந்திருக்கலாம். இல்லாட்டினா இப்ப ரீசெண்டா வந்து வருண் ஐபிஎஸ் அவர்களையும் அவரது மனைவியும் வந்து ரொம்ப ஆபாசமா பேசினது, சித்தரிச்சது, ஆஹ் கொலை மிரட்டல் விட்டது, அதுவா இருக்கலாம். இல்ல இன்னும் அதையும் தாண்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தாத்தா சூசைட் பண்ணாரு இல்லையா, ஒரு கோடி ரூபாய் வந்து ஆட்டையை போட்டு அந்த ஆளை ஏமாத்தி அவர் பாவம் மனசுடைஞ்சு சூசைட் பண்ணிக்கிட்டாரு இல்லையா, அதுவா இருக்கலாம். இப்படி பெண் விஷயம், வன்புணர்வு, பாலியல் தொல்லை, அப்புறம் படுகொலை, கொலைன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. சீமான் அவர்களும் அவரோட கூட்டத்தை சார்ந்தவர்களுடைய வாட்ஸ்அப் வந்து ஒண்ணு லீக் ஆச்சு இல்லையா, அதாவது தமிழ் புலிகள் கட்சியோடைய நாகை திருவள்ளுவன் அந்த அண்ணாவை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான வாட்ஸ்அப் சேட்டா இருக்கலாம். இந்த மாதிரி ஆஹ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை சேர்ந்தவங்க உங்களை வந்து எதிர்த்து பேசினாங்கிறதுக்காக இவ்வளவு ஈகோவா நீங்க பிஹேவ் பண்றதா இருக்கட்டும், அவங்கள கொலை முயற்சி செய்யணும்னு கொலை பண்ணணும்னு நினைச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த அக்காவுக்கு வந்து ஷாக்கா இருந்திருந்திருக்கலாம். இப்படி இந்த கட்சியில நடக்கிற எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். வன்புணர்வு, பாலியல் தொல்லை, ஆஹ் துப்பாக்கி தயாரிக்கிறேன்னு மாட்டிக்கிட்டது, கஞ்சா விற்கிறேன்னு மாட்டிக்கிட்டது, அடுத்தவங்க காசை ஆட்டையை போடுறது, ஏமாத்துறது, அதனால ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறது, கொலை கொலை மிரட்டல் விடுறது, கொலை செய்யறதுக்கு பிளான் போடுறது, அது துப்பாக்கி வச்சு கொலை செய்யறதுக்கு பிளான் போடுறது, பெண்களை ஆபாசமா வந்து வந்து எழுதுறது, இப்படி இவங்களுடைய கிரைம் ரேட் வந்து எக்கச்சக்கமா இருக்கிறனால அக்காவுக்கு பிடிக்காம போயிருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த விஷயத்த வந்து அவங்க எங்க கொண்டு போறாங்க அப்படின்னா இமாயுன் அந்த ஆள் கிட்ட கொண்டு போறாங்க போல. ஆனா அவனு ஒரு கேடு கெட்ட ஆளா இருந்திருப்பான் போல. அவனும் அங்க இருக்கிற அன்பரசன் மாவட்ட செயலாளரும் சேர்ந்துட்டு சாதிய பாகுபாடான செயல்களை வந்து ஈடுபடுறது, சாதிய தாக்குதல் பண்றது, அப்புறம் வந்து பொருளாதார குற்றங்களும் தஞ்சாவூர்ல நிறைய நடக்குது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் போய் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அதை வந்து எடுத்துக்கிறது இல்ல, இவங்களை மதிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி. ரீசெண்டா வந்து தஞ்சாவூரை சேர்ந்த மண்டல செயலாளர் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவரை வந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த நீக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்துட்டு தலை தூக்கி இருக்கு. இமாயூனுமே வந்து தஞ்சாவூருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செயல்பட ஆரம்பிச்சிருந்திருக்கிறார். அவர் கையில அந்த மண்டல செயலாளர் கையில இருந்த வரைக்குமே வந்து அது கொஞ்சம் தஞ்சாவூர் தொகுதிங்கிறது ஓரளவுக்கு கட்டுப்பாடோட பிரபாகரன் அப்படின்னு நினைச்சு இவங்க வந்தாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு செயல்பாடோட தான் இருந்துட்டு இருந்திருக்கு. அவரை நீக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் இமாயூன் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப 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 கேவலமா போயிருந்திருக்கு. அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டு போனதுக்கு அப்புறமும் அது வந்து அந்த ப்ராப்ளமும் சால்வ் பண்ணப்படல. அந்த ஆளும் சேர்ந்து இன்வால்வ் ஆயிட்டு ரொம்ப மிக த கேவலமான இழிவான செயல்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது தஞ்சையே வீணா போனதுக்கு காரணம் அந்த க மண்டல செயலாளர் கந்தசாமி அவருடைய நீக்கம், அதற்கப்புறம் தஞ்சைக்கு புகுந்த ஆமை ஆமை குஞ்சு இமாயூன் அவர்கள்னாலதான் வந்து அது கெட்டு சீரழிஞ்சு போயிடுச்சு. அங்க வந்து நிறைய ஆஹ் பொருட்சுரண்டல் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து யார்கிட்ட போறாங்க அப்படின்னா மணிசே மணிசே பத்தி நம்ம கொஞ்சம் பின்னாடியும் பார்க்க போறோம். இவர்கிட்ட போறாங்க. வந்து ஒரு பேரளவுல வந்து ஒரு சமரசம் பண்ற மாதிரி வச்சிருந்திருக்காரு. அதுக்கு அவங்க ஒரு நல்ல வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாங்க, இது அறத்துக்கான துரோகம், இது நீதியே கிடையாது, நீதி நீங்க வாங்கி தரல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சிருந்திருக்காங்க. சரி, ஓவராலா வந்து இவங்க வெரி மச் டிசப்பாயிண்டட் ஆயிட்டு இந்த கட்சியை விட்டு வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க வராங்க. வந்த உடனே பயங்கர ஆபாச தாக்குதல் நடக்கு. சரி, ஃபர்ஸ்ட் அக்கா டீல் பண்ணிட்டு வந்துடலாம். subhadevi அவர்களே, நீங்க வந்து ஆக்சுவலா வந்து ஓரளவுக்கு ஆஹ் ஒழுக்கம், அதுக்கப்புறம் பொருள் சுரண்டல் இல்ல இல்லாத கட்சி, அப்புறம் உங்களுடைய கொள்கை ஆஹ் தமிழ் ஈழம், தமிழ் தேசியம் அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்களே, அதுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல கட்சி அப்படின்னா வீரலட்சுமி அக்கா வந்து ஒரு கட்சி நடத்துறாங்க நடத்துறாங்க அதுல போய் சேருங்க. ஓரளவுக்கு நீங்க ஏதாவது மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செய்யலாம். சரி, இவங்க இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வச்சிருந்தாலும் கடைசியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மன்னன் நல்லவனா இருந்தா கூட அவன் கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னா அவன் குழி பறிச்சிருவான், அப்புறம் வந்து மன்னன் தோத்து போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான மன்னனா வந்து நினைச்சிருக்காங்க. இப்ப கூட அவங்க வந்து சீமான எந்த குறையும் சொல்லல, விட்டு கொடுக்கல. ஆனா சீமான் எவ்வளவு கேடு கட்டவன் அப்படின்னா, என்னோட வீட்டு பெண்களை நீ கற்பழித்தாய் அப்படின்னா நான் உன்னோட வீட்டுல இருக்க ஒவ்வொரு பெண்களையும் கற்பழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈழம் ஸ்ரீலங்கன் வார் அப்போ அந்த டைம்ல வந்து பேசின இதா இருக்கட்டும், அப்புறம் ஜெயலலிதா அவர்களை தப்பா பேசினதா இருக்கட்டும், ஆஹ் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் வந்து மேடை ஏறி கனிமொழி அக்காவை ஸ்டாலினோட குடும்பத்தை அசிங்க அசிங்கமா பேசினதா இருக்கட்டும், அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தீங்க அப்படின்னா நம்ம விஜயலட்சுமி அக்காவுடைய மேட்டரா இருக்கட்டும். அஞ்சு விஜயலட்சுமி அக்கா விஷயத்துல விஜயலட்சுமியை வந்து அவர் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நாலு பேர்கிட்ட தொடர்பு இருந்தது அப்படி இப்படிலாம் வந்துட்டு வீடியோஸ் காமிச்சு அவங்க அசிங்கப்படுத்தினாரு. அவங்க கிட்ட வாழ்ந்துட்டு அவங்களுடைய ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அவங்களோட நகைகளை வாங்கி சாப்பிட்டுட்டு அசிங்கமா பேசுனது இல்லாம வீரலட்சுமி அவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்களுக்கு துணையாக வருகிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பிரஸ் மீட்ல பொம்பளைங்களெல்லாம் கூட்டு வச்சுட்டு இந்த ஆள் இந்த ஆள் என்ன பேசினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஒன்ன பண்ணலைன்னு உனக்கு வருத்தமா அப்படின்னு கேக்குறாரு. எவ்வளவு வக்கரமான ஒரு கேவலமான ஸ்டேட்மெண்ட். உன்ன பண்ணலையான்ட்டு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு கேக்குறாரு. இவெல்லாம் ஒரு மனுஷனு, இவனை வந்து மன்னன் சொல்றது, இவன் கட்சியில நீங்க இவ்வளவு நேரம் பயணிச்சதே வந்து கேவலமான விஷயம் தான். அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே வீரலட்சுமி என் தொட தண்டிக்கு இருப்பாளா அப்படிங்கிறது, அப்புறம் வந்து அந்த பெங்களூர் காரி அப்படிங்கிறது, பிசுறு மசுருங்கிறது, அப்புறம் கொள்ளையில அவ்வளவு பொ பொண்ணுங்க இருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பெண்களையே அசிங்கப்படுத்துறது. இந்த மாதிரி பெண்களை ஒரு போதை பொருளாவே பார்க்கக்கூடிய ஒரு தலைவன், கேடுகட்ட தலைவன். ட்ரைப்ஸ்ல ரீசெண்டா அவர் கூட பயணித்த ஒருத்தர் சொல்லியிருந்தாரு இல்லையா, அதாவது போன புதைச்சிருக்க இடத்துல கூட வந்து அவன் விடமாட்டான், செத்து போன பணத்தை கூட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்துட்டு நேத்து வீரலட்சுமி அக்கா ட்ரைப்ஸ்ல கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்க வந்து ஆஹ் களஞ்சியம் அவர்கள் சொன்னதாவே சொல்லியிருந்தாங்க. எனக்கு எந்த ப்ரூஃபும் இல்ல, அவங்க என்ன ஆனா என்கிட்ட அவர் சொன்னது, நாங்க வந்து ஒன்னா பயணிக்கும் போது இதேதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு பயணிக்கும் போது அவர் சொன்னது அப்படின்னு அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சினிமா துறையில இருந்தப்போ ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாம காஸ்டிங் பண்றவங்க மட்டும் இல்லாம பின்னாடி உள்ள டெக்னீஷியன்ஸ் என்னென்ன இதுல இருக்காங்களோ பெண்கள், அவங்கள யாரையுமே விட மாட்டாரு, பயங்கரமா தொந்தரவு கொடுப்பாரு, அவ்வளவு மோசமானவர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வேணா உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா விஜயலட்சுமி வீரலட்சுமியோட அந்த பிரச்சனை வரும்போது அண்ணன் பேசுற கேவலமான வார்த்தைகள் நீங்க காதுல கேட்டிருந்திருப்பீங்க. சுபாதேவி, உங்க அண்ணனை நீங்க மன்னன் சொல்லி தூக்கி வைக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணும் உங்க அண்ணன் இல்ல. இவரை விடுங்க. இந்த கட்சியில இருக்கிற இந்த நாத்தாக்கா தம்பிங்களை எடுத்துக்கலாம். இவங்க dmk காரங்களை மாத்தி மாத்தி பேசிக்கிறது, dmk காரங்க இவங்களை அசிங்கமா ஆபாசமா பேசிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி தம்பிங்கள்ட்டே கேக்குறது என்னன்னா, இவங்க உங்க கட்சியில இருந்து பயணிச்சுட்டு வந்தவங்க தானே, ஆஹ் நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா, என்ன அசிங்கமா ஆபாசமா பேசியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆஹ் வாயில சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் அந்த அக்காவை பத்தி அவ்வளவு தப்பா பேசியிருக்காங்க. அப்பமே நான் பண்ணிட்டேன், ஆஹ் நீ என்ன பண்ணலையா, தஞ்சாவூருக்கு நீ போலையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வக்கரமா பேசியிருக்கீங்க. உங்க கட்சியில அவங்க அதுக்கப்புறம் மூணு வருஷம் உங்களை நம்பி பயணிச்சிருக்காங்க. அவங்க வந்து இவ்வளவு அசிங்கமா உங்களால எப்படிடா பேச முடியுது, எப்படி தம்பி பேச முடியுது, அவ்வளவு அசிங்கமா பேசி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு தலைவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஊர் உலகத்துல இல்ல நாட்டுல இல்ல உலகத்துல ஒரே ஒரு தலைவன் தான் இருக்கான், அவனைதான் எல்லாரும் நேசிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஒரு தலைவன் இருக்கான்னா அவனை நேசிக்கிறதுக்கு நானூறு பேர் இருக்காங்கன்னா அவனை எழுத்து பேசுறதுக்கு இருநூறு பேர் இருந்துட்டே தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச தலைவன் அப்படின்னு யாருமே இருந்தது கிடையாது. நீங்க பேசுற ஃபிடல் காஸ்ட்ரோவும் இருந்தது இல்ல, யாருமே இருந்தது இல்ல. ஏன் ஹிட்லருக்கும் இருந்தது இல்ல, பாசிசம் பேசுற ஹிட்லருக்கும் இருந்தது இல்ல, அன்பை அரவணைச்சு போற ஃபிடல் காஸ்ட்ரோக்கும் இருந்தது இல்ல, யாருக்குமே இருந்தது இல்ல, காந்திக்குமே இருந்தது இல்ல. காந்தியை போட்டு தள்ளினதுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு தானே. அப்படி இருக்கும்போது உங்க அண்ணனே எல்லாரும் நேசிக்கணும், உங்க அண்ணனை எழுத்து பேசினாலே நாங்க அசிங்கமா தான் பேசுவோம், அபாசமா தான் பேசுவோம் அப்படின்னா, உன் கட்சியில அவ்வளவு நாள் வந்து உங்க அண்ணனை நம்பி பயணிச்சவங்க இன்னைக்கு வரைக்கும் உங்க அண்ணனை விட்டு கொடுக்காம பேசுறவங்க எப்படிப்பா ஆபாசமா பேச முடியுது? ஃப்ளோல டான்னு சொல்லிட்டா மன்னிச்சுடுங்க. எப்படி ஆபாசமா பேச முடியுது? அவ்வளவு வக்கரமா ஆபாசமா பேசுறீங்க அப்படின்னா பேசிக்காவே உங்க மண்டைக்குள்ள வக்கரமும் ஆபாசமும் தான் இருக்கு. இந்த லட்சணத்துல நீங்க வந்து திமுக பேசுறதுனாலதான் நாங்க பேசுறோம்னு எப்படி இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? உங்க அண்ணன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அசிங்கமா ஆபாசமா தான் பேசியிருக்காரு. திமுக எல்லாம் யாரும் ட்ரிகர் பண்ணலாம் பேசல. அதுக்காக திமுக பேசாம இல்லைன்னு நான் சொல்லல, அவங்களும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்களாலதான் நாங்க பேசுறோம்லாம் சொல்லாதீங்க. ஆனா திமுகங்கிறது தாத்தா காலத்து திமுக, அந்த காலத்துல இருந்தே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு வந்து யாராலையும் கண்ட்ரோல் எதுவுமே பண்ண முடியாது. அவங்கவுங்களா வந்து செல்ஃப் டிசிப்ளின்ல பெரியார படிச்சுட்டோ இல்லைன்னா அவங்களுக்குன்னு ஒரு புரிதல் வந்து மாறினாதான் உண்டு. ஆனா உங்க அண்ணன் இப்பதானே கட்சி ஆரம்பிச்சாரு, கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் நீங்க ஃபார்மே ஆயிருக்கீங்க. உங்க அண்ணன் முதல்ல இருந்தே அந்த ஒழுக்கத்தை வந்து கற்பிச்சிருந்திருக்கலாம், இப்ப கூட கற்பிச்சுக்கலாம். ஆனா அவரே சரியில்லைங்கிறதா நீங்க பிரச்சனையே. அண்ணன் பேசுறாரு, அப்ப நாங்க பேசுறதுக்கு என்னதான் நீங்க பேசுறீங்க? வெறும் முப்பது லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு போடுறவங்க தான் இருக்கீங்க. அதுல பெரும்பாலும் ஆஹ் இளைஞர்கள் தான் இருக்கும்போது நீங்க ஈஸியா மாத்திக்கலாம், ஈஸியா திருந்திக்கலாம். அவன் செஞ்சா நான் செய்யறேங்கன்னு நீங்க சொல்றதும் தப்பு. உங்க அண்ணன் உங்களை என்ன திருத்தாம வச்சிருக்கிறதும் தப்பு. உங்க அண்ணனே திருந்தாம இருக்கிறதே பெரிய தப்பு. அதுதான் அங்க தப்பே. இதுல இவனுங்களுக்கு ஆபாசத்துக்கும் அவதூறுக்கும் அதுக்கப்புறம் தனி மனித தாக்குதலுக்குமே வித்தியாசமே தெரியல. திமுக காரன் பேசினா திமுக காரன் பேசிட்டான்னு பேசிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லட்டுமா, ஆஹ் திமுக காரன் வந்து எங்க அண்ணியை பேசிட்டான், சீமானுடைய மனைவியை பேசிட்டான், அவங்க அம்மாவை பேசிட்டான்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க போய் ட்விட்டரை தலைகீழ குலுக்கி கூட தேடி பாருங்க. நான் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு அசம்ஷன்ல ஒரு இது சொல்றேன். மொத்தம் மூணு பேர் ஒரு முப்பது தடவை வந்து ஆஹ் உங்களுடைய சீமானுடைய அம்மாவை பத்தி பேசியிருந்திருப்பானுங்க. அப்புறம் வந்து சீமானுடைய மனைவிய, ஆஹ் அதுவும் சாட்டை துரைமுருகன் வந்து ஸ்டாலின் குடும்பத்தை வந்து கேவலமா பேசினதுக்கு அப்புறமா இருக்கலாம். ஆஹ் நீங்க போய் டேட் எல்லாம் செக் பண்ணதுக்கா வெரிஃபிகேஷனுக்காக சொல்றேன். ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு ஆயிரம் தடவை பேசியிருந்திருப்பாங்க. ஆனா நீங்க அதே என்டிகேன்னு போட்டு ntk ப்ரொஃபைல் முகப்பு இதெல்லாம் வச்சிருக்கானோ அவனோட நேம்ஸ் அதை போட்டு நீங்க தேடி பாருங்க. கனிமொழி அக்காவை, கிருத்திகாவை, அப்புறம் கீழே நான் வந்து எனக்கு டி dmk பிடிக்கும்னு பேசுற ஒரு பெண்ல இருந்து, இல்ல அந்த பெண் ஒரு ஆணோடைய வீட்டு மனைவியில இருந்து எத்தனை பேர் ஆபாசமா பேசியிருக்கான் அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்க கட்சியில இருக்கவங்க பேசுனதுதான் எக்கச்சக்கம் இருக்கும். சரி, ஒரு சில dmk ல நானும் பார்த்திருக்கேன், நிறைய பேர் ஆபாசமா பேசுவாங்க. ஆபாசம் வேற, தனி மனிதர் வேற. நான் தனி மனிதர் தாக்குதலுக்கு தான் வந்து நீ எடுத்து பாரு, சர்ச் பண்ணி பாருன்னு சொல்லி சொல்றேன். இப்ப ஆபாசமா பேசுவான், பூ வார்த்தை போட்டு அந்த வார்த்தை போட்டு எல்லாம் பேசுவாங்க, அது வேற. அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க வந்து என்ன சொல்ல வாய்க்கா வரப்பு சண்டை மாதிரி அதை கொண்டு போய் நீ வந்து போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் எடுத்தா நீங்க சும்மா வந்துட்டு வேலை வெட்டி இல்லாம அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டான். எந்த கேஸ் எல்லாம் வந்து இவங்க போலீஸ் எடுத்து அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பதவியில இருக்க தலைவர் அவரை வந்து நீங்க ஆபாசமா அசிங்கமா அவங்களோட கேரக்டர் கேரக்டரை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசியிருந்திருப்பீங்க. இல்லாட்டினா ஒரு தனி மனிதரையோ இல்ல அவருடைய வீட்டு பெண்களையோ குழந்தைகளையோ அம்மாவையோ வந்து இந்த மாதிரி ரொம்ப அசிங்கமா கேவலமா அவங்கள கேரக்டர் அசிங்கப்படுத்த மாதிரி பேசியிருப்பீங்க. ஆபாச வார்த்தை யூஸ் பண்றது வேற, ஆபாசமா பேச ஒரு குடும்பத்தையோ ஒரு தனி நபரையோ வந்து பேசுறது வேற. அந்த புரிதலே உங்களுக்கு இல்ல. ஆஹ் திமுக தான் ஆபாசமா பேசுன்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வரீங்க, இவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களான்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வரீங்க. சில அதுல அரெஸ்ட் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா பெருசா அதுல ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்க மாட்டீங்க, டென் பர்சன்டேஜ் இருக்கு. அதுக்கும் வரேன், அதுக்குமே வரேன், நான் உங்க பக்கமும் இருக்கேன். சோ இந்த மாதிரி பேச பேசுறவங்க அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறப்போ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்காகவே நான் சொல்றேன், யாராவது உங்க வீட்டுல இருக்கிற நபர்களை உங்களையோ இல்ல உங்க மனைவியோ இல்ல உங்க குழந்தையோ கொலை செய்வேன் அப்படின்னு மிரட்டியிருந்தா, உங்களுடைய மனைவியோ உங்களுடைய பெண் பிள்ளையோ இல்லைன்னா உங்க அம்மாவை தாயாரையோ அவங்க வந்து வக்கரமா ஏதாவது பேசியிருந்தா தயவு செய்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பா போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. அதை தாண்டி சீமான் அவர்களுடைய மனைவியை பேசியிருந்தாலும் தயவு செய்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து சீமான் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கட்சி சார்பாக கட்சியில நீங்க பயணிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச கட்சியா இருக்கலாம், நீங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க எடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட்டை ரெடி பண்ணி போய் கொடுங்க. ஆனா நீங்க தூக்கிட்டு வர்றது பெரும்பாலும் ஆபாசமா பேசுற வார்த்தைகளை தான் தூக்கிட்டு வர்றீங்க. இப்போ இந்த டாபிக் தேவையில்லை, மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க தான். நான் இவங்க நிறைய பேசுறாங்க, இவங்க கம்மியா பேசுறாங்கன்னு நான் சொல்லவும் வரல அப்படி நான் சொ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அதையுமே தூக்கி வச்சிருங்க. இது நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறது. ஆனா உங்க கட்சியில பயணிச்சவங்களே நீங்க எப்படி பேச முடியும்? அவங்க உங்க கட்சியை நம்பி இத்தனை நாள் பயணிச்சிருந்திருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அசிங்க அசிங்கமா பேசுறீங்களே, அன்னையில இருந்து நேத்து வரைக்கும் அவங்க உங்க கட்சியில தானே இருந்தாங்க. அப்போ உங்க கட்சிக்காரங்க பெண்களா இருந்தா அவங்களையும் நீங்க இவ்வளவு அசிங்கமா தான் பேசுவீங்களா? உங்க மண்டக்குள்ள என்னதான் இருக்கு? நீங்க தான் மாறணும். இது வந்து ஒரு ஆபாச கட்சியா தான் இருக்குது நாதாக்கா. தயவு செய்து இந்த வீடியோ பாக்குற மத்தவங்க, உங்க வீட்டுல நீங்க dmk வா இருந்திருக்கலாம், உங்களோட பசங்க ஆனா நாதாக்காவா இருக்கலாம். ஆஹ் சீமானோட பேச்சுக்கள், சீமான் ஏதாவது பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆபத்துல இருக்காங்க, அவங்கள முதல்ல கொண்டு போய் சைக்காட்ரிஸ்ட கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்கள முதல்ல மாத்துங்க. முன்னெல்லாம் இந்த கட்சியில பயணிக்கிற இளைஞர்களை பார்க்கும்போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, இப்போ ஒரு சினிமா துறை இருக்கு அப்படின்னா ஒரு அதுக்காக வந்து ஒரு இன்ஸ்டியூட் இருக்கும். அங்க போய் வந்துட்டு சினிமா கத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டைரக்டராவோ ஆக்ட்ரஸாவோ வந்து மாறுவாங்க, ஆக்டரா மாறுவாங்க, நடிக்க வருவாங்க. அது மாதிரி சீமானோட இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் கத்துக்கிறதுக்கான இடமா இருந்துட்டு போட்டோம். அங்க போய் கத்துக்கிட்டு ஓகே அவங்க பண்றது அரசியல் இல்ல, இதுதான் அரசியல் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேட்ச் வந்து வெளியில வருது அப்படிங்கிற அளவுக்கு தான் புரிதல் இருந்துச்சு. ஆனா நாட்கள் போக போக சீமானோட ஈகோ தனத்தினாலையும் கேவலமான புத்தியும் வெளிப்படுறதுனால அவரே ஆபாசமா அசிங்கமா அவதூறா கொலை செய்யற அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா நகர்ந்துட்டே போறனால தம்பிங்களும் அந்த இடத்துக்கு நகர்றாங்க. அதனால வீட்டுல இருக்கவங்க தான் உங்களோட பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க, இந்த கட்சியில சேர விடாம அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். subhadevi வந்து முக்கியமா குறிப்பிட்டது வந்து ஐம்பதுக்கு ஐம்பது அப்படின்னு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடுன்னு கொடுக்கறதெல்லாம் சும்மா அப்படின்னு இருக்காங்க. அது நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். ஏன்னா இந்த கட்சியில பயணிச்சுட்டு இருக்கவங்க அப்புறம் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உங்க சீட்டு கொடுக்க மாட்டாங்க. bjp ல இருந்து யாரையா கூட்டிட்டு வருது, இல்ல எங்கேயோ இருந்து வெளிநாட்டுல இருந்து யாரையோ கூட்டிட்டு வருது. டாக்டரா நிப்பாட்டணுமா, அப்ப போய் ஒரு முப்பத்தி ஒன்பது டாக்டரை புடிச்சிட்டு வா, ஆஹ் பெண்களா நிப்பாட்டணுமா, ஆஹ் ஒரு இருபத்தஞ்சு பெண்களை புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற இதுல இருந்தா, ஏன்னா வேற வேற கட்சியில இருந்து தான் வந்து இவங்க புடிச்சிட்டு வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அங்க வின் பண்ணணும்லாம் கிடையாது. ஏதாவது அண்ணனுக்கு ஒண்ணு ஈகோ இருந்திருக்கணும், அதை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இருக்கும். இல்லாட்டினா யார்கிட்ட காசு வாங்கியிருப்பாரு, அதுக்காக நிப்பாட்டுறாரு. சோ இந்த ஐம்பதுக்கு ஐம்பது பெண்களை நிப்பாட்டுவது அப்படிங்கிறது வெறும் கண் துடைப்பே. அவங்க கட்சியில இருந்து வந்தவங்களும் இப்ப கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைசியா பேசணும்னு நினைச்சது வந்து மணி அவர்களும் வெற்றி அவர்களை பத்தி தான். இந்த மணிசேகர் கிட்ட தான் வந்து subhadevi வந்து போயிருக்காங்க அந்த பிரச்சனைன்னு வந்தப்போ. அந்த ஆள் வந்து ஒப்புக்கு தான் வந்துட்டு சமாதானப்படுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அந்த மணி வந்து கனிமொழி அவர்களுக்கு வந்து ஒரு ரைட்டப் எழுதியிருக்கிறாரு. அதாவது கனிமொழி அக்கா வந்து ரீசெண்டா வருண் ஐபிஎஸ் உடைய துணைவியார் அவங்களுக்கு நடந்த விஷயத்துக்கு வந்து அறச்சீற்றம் கொண்டு இருந்தாங்க. அதுக்கு நீங்களாம் வந்து அறச்சீற்றம் அடையலாமா, நீங்களாம் உங்க கட்சியில இல்லாதா, நீங்க தானே ஆரம்பிச்சு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆஹ் அவருக்கு நம்ம இவ்வளோ நேரம் ஒரு விளக்கம் கொடுத்தாலும் அந்த விளக்கம் தான். ஆஹ் மணி நீங்க போய் உங்களுக்கு டைம் இருந்தா உட்கார்ந்து சர்ச் பண்ணி பாருங்க, ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டிருப்பானுங்க இவங்க. நைன்டி பர்சன்டேஜ், ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வந்து தனி மனித தாக்குதல் ஆபாசமா போய் நின்றுருக்கும் dmk ல. நீ உங்க இதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து தனி மனித தாக்குதல் ஆபாசமா நடந்திருக்கும். ஆபாசமான வார்த்தையை பயன்படுத்தினாதான் பத்து பர்சன்டேஜா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க செஞ்சாங்க நாங்க செஞ்சோங்கிறதே தப்பான ஸ்டாண்டு. முத முதல்ல இந்த மாதிரி கேவலமான அரசியலை ஆரம்பிச்சு வச்சதே நீங்க தான் இப் இந்த பதினஞ்சு வருடத்துல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க திட்டுறாங்க நீங்க திட்டுறீங்க, அவங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க இப்பதானே கட்சி ஆரம்பிச்சீங்க, ஏன் உங்களால ஒரு டிசிப்ளினா உங்களோட கட்சிக்காரங்களுக்கு கிட்ட வந்து கொண்டு செல்ல செலுத்தவே முடியல? ஏன் செலுத்த முடியல? ஏன் உங்க கட்சிக்காரங்களை ஒழுங்குபடுத்த முடியல? உங்களால ஒழுங்குபடுத்த முடியாம அவன் செஞ்சா நான் செய்வேன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க எப்படி மாற்று ஆவீங்க? மக்களுக்கு நீங்க மாற்றுன்னு எப்படி காமிக்க போறீங்க? எந்த விஷயத்துலயும் நீங்க மாற்று இல்ல. நீங்க எப்பயுமே வந்து எதுக்குமே சொல்யூஷன் கொடுத்தது இல்ல. இதை உடைச்சிருவேன், அதை கவுத்திடுவேன், அங்க காணாம போயிடுவீங்க, இதை உடச்சு விட்டுட்டு வந்துடுவான்னு தான் பேசுறீங்களே தவிர இது செய்வோம் நாங்க இது நடக்கும், இது செய்வோம் இது நடக்கும்னு என்னைக்குமே நீங்க சொல்யூஷனும் கொடுத்தது இல்ல. சோ அங்கேயும் நீங்க மாற்று கிடையாது. சரி, மத்த விஷயத்துல மாற்றா இருக்கீங்கன்னா எதுலயுமே நீங்க மாற்று கிடையாது. இது இந்த விஷயத்துல மாற்றா இருக்கீங்களா? அட்லீஸ்ட் உங்க கட்சிக்கு போனா இளைஞர்கள் டிசிப்ளினா இருப்பாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கான்னா அதுவும் கிடையாது. அப்புறம் நீங்க எப்படி மாற்றாக முடியும்? வெற்றி வெற்றி அந்த கட்சியை விட்டு வெளியில வரும்போது அவ்வளவு விஷயங்களும் இவர் கான் த்ரூ பண்ணாரு. வெற்றி அவ்வளவு ஆபாச தாக்குதல் இவங்க வந்து தனி மனித தாக்குதல் பண்ணாங்க. கட்சியை விட்டுட்டு வந்துட்டு அவரே பக்கம் பக்கமா வந்து கதறி கதறி எழுதிட்டு இருந்ததெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப வந்து அவரு இவங்களுக்கு சப்போர்ட்டிவா dmk தானே ஃபர்ஸ்ட் பேசினாங்க, கனிமொழி அக்கா நீங்க வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு இவர் பக்கத்துக்கு ரைட்டா போய் எழுதிருக்கிறாரு. நீங்க எப்படி இவங்க நாத்தாக்காக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னே புரியல. அது இந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லா தெரியும் இவனுங்க எப்படி வந்து அசிங்க அசிங்கமா தாக்குதல் பண்ணுவாங்கன்ட்டு. இன்னைக்கு நீங்க dmk குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாத்தாக்காக்கு சப்போர்ட் பண்றீங்களா, இல்ல உங்க நீங்க புதுசா ஏதோ ஒரு இயக்கமோ கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க அதுக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்கீங்களான்னு தெரியல. ஆனா மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தனா இவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எவ்வளவு ஈகோயிஸ்ட் எவ்வளவு சேடஸ்ட் இவங்க தெரியும் உங்களுக்கு. ஒருத்தர் ஒண்ணு பேசிட்டா போதுமே, அவங்களுக்கு கீழே எவ்வளவு ஆபாச தாக்குதல் இவங்க ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் நீங்க வந்து அவங்களுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா புரியல.